இரண்டு மாதங்களுக்கு பிறகு மக்கள் சந்திப்பின் மூலமாக பல விடயங்களை பேசுகின்றார்கள் இன்று ஒரு சீசனுக்காக பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றார் ஏனென்றால் இன்று மக்களை சந்தித்த தான் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுடைய முன்னாள் அந்த தேர்தல் வருகின்ற காலங்களில் ஞாபகம் வருகின்றதா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் இன்று இன்று பாருங்கள் உறுப்பினர்கள் மக்களுடைய ஜனாதிபதிகளுடைய உரிமைகள் பாதுகாப்பு கொடுப்பனவு சம்பந்தமான பல விஷயங்கள் பேசப்படுகின்றன இது மக்கள் மத்தியிலே பேசி மக்களை சந்தோஷப்படுத்தி மக்கள் மூலமாக வாக்கெடுக்க செய்யப்படுகின்ற ஒரு செயற்பாடா என்பதை நாங்கள் கேட்கின்றோம் என்றால் பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக எந்த விடயமும் பேசுவதில்லை இந்த விடயங்களை இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல வேண்டும்

என்பதை நாங்கள் கேட்கின்றோம் இன்று டிசிசி உங்களுடைய பிரதேசத்திலே நடக்கப்படுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் அது ஒரு அரசியல் லாபத்துக்காக நீங்கள் அந்த டிசிசியை நடத்துகின்றீர்களா அல்லது உண்மையாக மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக நடத்துகின்றீர்களா மூலமாக வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய உறுப்பினர்களை கூட்டுவதற்காக நீங்கள் செய்கின்றீர்களா என்பதை நாங்கள் கேட்கின்றோம் ஆகையால் மக்கள் இன்று தந்திருக்கின்ற உங்களுடைய ஆதரவு சரியாக நீங்கள் பயன்படுத்துகின்றீர்களா என்பதை நாங்கள் விளங்க வேண்டும் இன்று இங்கிருக்கின்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்திலே என்ன நடக்கின்றது என்பதை கூட தெரியாமல் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அவ்வாறு இந்த அரசாங்கத்தினுடைய அந்த விடயங்களை பேச வேண்டும் என்றால் சிலரிடம் அவர்கள் அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழல் இந்த இடத்திலே காணப்படுகின்றது ஆகியால் இது கூட சென்ற காலங்களிலே நடைபெற்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை போன்றுதான் இன்று உங்களுடைய அரசியலும் நடைபெறுகின்றது என்பதுதான் இன்று வேதனையாக காணப்படுகின்றது இன்று பல மக்கள் பல எதிர்பார்ப்பிலே இன்று உங்களுக்கு அதிகாரத்தை தந்திருக்கின்றார்கள் இன்று பாராளுமன்ற அதிகாரம் ஜனாதிபதி உங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள் இப்பொழுது நீங்கள் கேட்க விரும்புகின்ற போல இருக்கின்றது உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களையும் தந்தால் தான் எங்களால் இன்னும் பல உடையங்களை மேற்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா அல்லது மாகாண சபை அதிகாரத்தையும் உங்களால் தந்தால் தான் நீங்கள் இந்த எல்லா உடையத்தையும் செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் ஆகையால் தயவு செய்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற சிலர் மறந்திருக்கின்றார்கள் நீங்கள் இப்பொழுது ஆளுக்கட்சியிலே இருக்கின்றீர்கள் என்று ஜனாதிபதி அவர்கள் கூட உண்மையிலே பேசுவது அல்ல அவசரமாசங்கம் சரியான உடையங்கள் ஆனால் இன்னும் எதிர்க்கட்சியிலே இருந்ததை போன்று பேசிக் கொண்டிருக்க முடியாது இன்று நீங்கள் சில விடயங்களை நீங்கள் அமல்படுத்த வேண்டும் இன்று ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி குறைக்கப்பட்டிருந்தால் அந்த நிதியின் மூலமாக மக்களுக்கு ஏதாவது ஒரு நலன் நடந்திருக்கின்றதா என்பதை நாங்கள் கேட்கின்றோம் இன்று பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது ஜனாதிபதி உடைய பாதுகாப்பை இல்லாமல் ஆக்கியிருக்கோம் என்று சொல்லுகின்றீர்கள் ஒவ்வொரு பிரதேசங்களிலுமே துப்பாக்கி சூடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன ஆகையால் இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு இன்னும் கதை சொல்லுகின்ற அரசியலை தொடராமல் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற மக்களுக்கூடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற உடையங்கள்